ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
117ஆம் பாட்டு. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற
பக்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே.
புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியில் கலக்க மற்ற நினையாதே.
புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியில் கலக்க மற்ற நினையாதே.
முற்பட தல துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்றி முற்கடை தவித்து நீத்த முழல்வேனை.
முற்பட தல துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்றி முற்கடை தவித்து நீத்த முழல்வேனை.
முட்டவிக்கடை பிறப்பினுட் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றன கழிப்பதொரு நாளே.
முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றன கழிப்பதொரு நாளே.
வெற்படைத்த
கற்பனை கிடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா வித்து தத்துவ முத்தமிழ் சலத்த சத்தம் வித்தரிக்கும் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பக புனக்குரத்தி கச்சடத்த சித்திரமுற்ற கற்பூர திருத்தலத்தில் அணைவோனே. கைத்தரக்க கொத்து கச்சினத்து வஜ்ரனுக்கமைத்த கை தொழுத்தரித்து விட்ட
பெருமாளே முக்தி சற்றன கழிப்பதொரு நாளே.
மறுக்குலமேவும் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். மறுக்குலமேவும் குழற்கனி வாய் வெண் மதிப்பிளவாகும் நுதலார்த்தம் மயக்கினிலே நன் புறப்படுவேன். வாசனை கூட்டம் நிறைந்த கூந்தலையும் கோவை கனி போன்ற வாயையும் வெண் பிறைப்பிளவு போன்ற வெற்றியுடைய மாதர்களின் மோகமயக்கிலே நட்பு பூணும் நான் உன் மலர் கழல் பாடும் திறநாடா தருக்கன். உனது மலரடியை பாடும் வழிவகையை நாடாத ஆணவம் கொண்டவன். உதாரம் துணுக்கிலி லோபன் சமத்தரியா அன்பிலி மூக்கன். கொடைகுணம் தாராள குணம் இல்லாதவன், அச்சமில்லாதவன், உலோப குணம் உள்ளவன், ஈயாமை குணம் உள்ளவன், திறமை இல்லாதவன், அன்பு இல்லாதவன், ஊமையன் அல்லது மூக்காசுரன் போன்றவன்.
தலத்தினிலே வந்து உரப்பணியாதன் தனக்கு, உனது திருத்தணிகை தலத்துக்கு வந்து வாக்கு மனம் காயம் மூன்றும் பொருந்த பணியாதவன் இத்தகைய எனக்கு இனியார்த்தம் சபை தாராய். உனக்கு இனியாருடைய உனக்கு உகந்த அடியார்களுடைய திருக்கூட்டத்திலே சேரும் பேற்றை தந்தருளுவாயாக. குருகுலராஜன் தனக்கு ஒரு தூதன், குருகுலத்து அரசனாம் தர்மருக்கு ஒரு தூதனாக சென்றவன். குரல் மாவலி சக்கரவர்த்தியிடம் வாமனனாய் குரலனாய் சென்றவன். பலமாயன் பலத்த மாயையை உள்ளவன். நவநீதம் குறித்து அயில் நேயன் வெண்ணெய் இருக்கும் இடத்தை குறித்து அறிந்து உண்ணும் நேசன். திருப்பயில் மார்பன் லக்ஷ்மி வாசம் செய்யும் மார்பன். குணத்ரயநாதன் மருகோனே. சாத்விகம் ராஜதம் தாமதம் என்னும் மூவகைய மூல குணங்களுக்கு தலைவன் ஆகிய திருமாலின் மருமகனே. திருக்குள நாளும் பல திசை மூசும் சிறப்பதுரா எண் திசையோடும் குமார தீர்த்தம் சரவண பொய்கை எனப்படும் திருக்குளத்திலே நாள்தோறும் பல திசைகளில் வந்து வரும் அடியார்கள் நெருங்கி குளிக்கும் சிறப்பை பெற்றதும், திசை எண் திசையோடும் எட்டு திக்குகளும் திரைக்கடல் சூழும் அலைகடலும் சூழ்ந்த புவிக்கு உயிராகும் இந்த பூமிக்கு உயிர்நிலை ஸ்தானம் ஆகிய திருத்தணிமேவும் பெருமாளே, திருத்தணியிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உனக்கு உகந்த அடியார்களுடைய திருக்கூட்டத்திலே சேரும் பேற்றை எனக்கு தந்தருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.